Therizhandur அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله، الحمد لله الموفق المعين، الصلاة والسلام على سيدنا محمد الصادق الأمين وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيله وفرقانه المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الدين عند الله الإسلام. قال نبينا محمد صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى يكون هواه تبعا لما جئت به، أو كما قال النبي صلى الله عليه وسلم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அளவற்ற அருளும் நிகரற்ற அன்பும் இலங்கி திகழ்கிற அல்லாஹ் ஒருவனுக்கே புகழனைத்தும் உண்டாகட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் அகிலத்தின் அருட்கொடையாக வந்துதித்த அண்ணல் எம்பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், அவுலியாக்கள், இமாம்கள், குறிப்பாக சிறப்பான இச்சபையில் ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அனைவர் குடும்பத்தார் மீதும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் தகுதியான சகோதரர்களே, ஜமாஅத்தார்களே, அல்லாஹ்வின் பேருபகாரம் மீண்டும் ஒரு முறை அவனது இல்லத்தில் அமர்ந்து மார்க்க சட்ட திட்டங்களை, இன்றைய உலக நிலவரங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான். பேசுகின்ற கேட்கின்ற விஷயங்களின் பிரகாரம் வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை ஆரம்ப உபதேசமாக எனக்கும் உங்களுக்கும் கூறி, இந்த வார ஜும்ஆவிலே பெண் பிள்ளைகள் மீது நடக்கிற பாலியல் அத்துமீறல்களை குறித்த தகவல்களை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, 3 நாட்களுக்கு முன்பு புதுக்கோட்டையில நாகுடி என்கிற பகுதியை சார்ந்த பர்வீன் பானு என்கிற 40 வயது பெண்மணி காணாமல் போகிறார். மறுநாள் அவர் அந்த ஊரிலே உள்ள கண்மாயில் பிணமாக சடலமாக எடுக்கப்படுகிறார். அதற்கு அடுத்த நாள் நேற்றைய தினம் 27 வயது நிரம்பிய காளிதாஸ் என்கிற இளைஞரை காவல்துறை கைது செய்கிறது. 40 வயது பெண் பர்வீன், கணவரை இழந்தவர், 2 பிள்ளைகளுக்கு தாய், 4 மாடுகளை வளர்த்து அதில் வருகிற பாலை வைத்து வியாபாரம் செய்து வரக்கூடிய பெண்மணி. அந்த பெண்ணை வன்புணர்வு செய்து கொலை செய்து துணி துவைப்பதற்காக கண்மாயிலே போட வைத்திருக்கிற கற்களை எடுத்து தலையில் வைத்துவிட்டு அவன் சென்று விட்டான். அன்பிற்குரியவர்களே, வயது வித்தியாசம் இல்லாமல் பெண்கள் பாலியல் அத்துமீறல்களுக்கு ஆட்படுகிற காலமாக இது இருக்கிறது. இந்தியா சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு 1970 தேசிய குற்றப்பதிவு பணியகம் அரசாங்கத்தால் ஒவ்வொரு துறையிலும் எத்தனை குற்றங்கள் நடக்கின்றன, எத்தனை வழக்குகள் பதியப்படுகின்றன, அதில் எத்தனை வழக்குகளுக்கு தீர்வு காணப்படுகிறது என்கிற புள்ளி விவரத்தை சேகரிக்க ஆரம்பிக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றங்களின் எண்ணிக்கை 1971 முதல் 1990 வரை சுமார் 1.25 லட்சம் வழக்குகள். அதற்கு அடுத்த 20 ஆண்டுகள் அது அப்படியே 2 மடங்கை கடந்து செல்கிறது. 2001 இது குறித்து பெரிதான கவலை கொண்டு அரசாங்கம் இனி வரும் காலங்களில் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை குறைக்க வேண்டும் என்று முடிவு செய்து பாதுகாக்கிற காலம் என்று அதற்கு பெயரும் வைத்து பலவிதமான நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார்கள். ஆனாலும் வழக்குகளின் எண்ணிக்கையும் சம்பவங்களின் எண்ணிக்கையும் குறையவில்லை, அது வேகமாக அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. 1.25 லட்சமாக இருந்தது, அடுத்த 10 ஆண்டுகளில் 1.5 லட்சமாக பதிவாகிறது. தனியாக 1.5 லட்சம். அதற்கு அடுத்த 10 ஆண்டுகளில் அது 4.25 லட்சமாகி போகிறது. இதனுடைய வேகம் கிட்டத்தட்ட 87 மடங்கு அதிகமாகிக் கொண்டே போகிறது என்று சொல்கிறார். 2012 மட்டும் 24,923 வழக்குகள் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள். 2013 இன்னமும் அது வேகமாக அதிகரித்து 33,707 வழக்குகள் இந்தியாவில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது வெறும் பெண்களுக்கு எதிரான பாலியல் தீண்டல்கள், அத்துமீறல்கள், வரதட்சணை கொடுமை, இந்த சம்பந்தப்பட்ட வழக்குகள் மட்டும். கொலை கொள்ளை எல்லாம் இதில் சேராது.
இந்தியாவிலேயே மத்திய பிரதேசம் அதில் முதலிடம் இருக்கிறது. நிறைய பெண்களுக்கு எதிரான, குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் நடக்கிற மாநிலமாக மத்திய பிரதேசம் நீண்ட காலமாக இருக்கிறது. அடுத்த இடங்களிலே ராஜஸ்தான் இருக்கிறது, மகாராஷ்டிரா இருக்கிறது, உத்தரப்பிரதேசம் இருக்கிறது. நல்வாய்ப்பாக தமிழ்நாடு 19வது மாநிலமாக இருக்கிறது. ஆனால் மிக குறைந்த அளவில் தவறுகள் நடக்கக்கூடிய மாநிலமாக தமிழகம் இருந்தாலும் நாம் புரிந்து கொள்வதற்கு கணக்கு சொல்கிறார்கள், ஒவ்வொரு நாளைக்கும் 4 சிறுமி பாதிக்கப்படுகிறார். இதுதான் ரொம்ப குறைஞ்சபட்ச அளவு. ஒட்டுமொத்த இந்தியாவை கணக்கெடுத்து பார்க்கிற போது ஒவ்வொரு 2.5 மணி நேரத்திற்கும் 10 முதல் 16 வயதுள்ள இளம்பெண் சீரழிக்கப்படுகிறார். ஒவ்வொரு 2.5 மணி நேரத்துக்கும் ஒரு பெண் சீரழிக்கப்படுகிறார். ஒவ்வொரு 13 நிமிடத்திற்கு ஒரு முறை 10 வயதிற்குட்பட்ட குழந்தைகள் பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாகிறார்கள் என்றும் அதை கணக்கு சொல்லும். நம்மை கடந்து போகிற ஒவ்வொரு கால் மணி நேரத்திலும் ஏதோ ஒரு ஊரில் ஏதோ ஒரு மாநிலத்தில் ஒரு பெண் குழந்தை பாலியல் சீண்டுதலுக்கு உள்ளாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு 13 நிமிடத்திற்கும் ஒரு குழந்தை. இதுவரை குழந்தைகள் மீது பாலியல் துன்புறுத்தல் செய்யப்பட்டு பதிவான வழக்குகளின் எண்ணிக்கை 90 லட்சம். மொத்தத்தில் 90 லட்சம் குழந்தைகள் பாதிக்கப்பட்டு வழக்குகள் பதியப்பட்டிருக்கின்றன. இந்த தரவுகளை முடிக்கிற போது அரசாங்கம் சொல்லுகிற ஒரு செய்திதான் நமக்கு பெரிய அதிர்ச்சி. என்னவென்றால், பதியப்பட்ட வழக்குகளின் எண்ணிக்கை தான் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறதே தவிர, மானத்திற்கு பயந்து அல்லது தவறிழைத்தவர்களுக்கு பயந்து தன் மீது நிகழ்த்தப்பட்ட அநியாயத்தை வெளியே சொல்லாத குழந்தைகளின் எண்ணிக்கை இதில் வராது. அது நாம் சொல்லுகிற கணக்கை விட பெரியதாக இருக்கும் என்று சொல்கிறார். பாதிக்கு பாதி கூட வழக்குகள் பதியப்படுவதில்லை. 4 இடங்களில் 4 குழந்தைக்கு துன்புறுத்தல் நடக்குமானால் மானத்திற்கு பயந்து அதை ஒருவர் தான் வெளியே சொல்கிறார் என்று அரசாங்கம் கவலையோடு தெரிவிக்கிறது. நாம் அடிக்கடி கேள்விப்படுகிற செய்திகள் என்பதால் நான் விரிவாக இதை பேச விரும்பவில்லை. 5 வயதில் தொடங்குகிறது. ஒரு பெண் பிள்ளை 5 வயதில் தன்னுடைய உடல் ரீதியிலான சீண்டல்களுக்கு, துன்புறுத்தல்களுக்கு ஆளாகிறார். இந்தியாவில் வாழுகிற பெண் குழந்தைகளில் 55% பேர் ஏதேனும் ஒரு வகையில் பாலியல் சீண்டலுக்கு உள்ளாகித்தான் வளர்கிறார்கள் என்று சொல்லுகிறது அரசாங்க புள்ளி விவரம்.
குறைந்தது 55% பெண்கள் ஏதாவது ஒரு வகையில் பாதிக்கப்பட்டே இருக்கிறார்கள். இதில் இன்னொரு ஆச்சரியமான தகவல் சொன்னால் நம்புவதற்கு கூட சிரமமாக இருக்கும். எத்தனை லட்சம் வழக்குகள் பதிவு செய்யப்படுகின்றனவோ அவற்றில் பாதிக்கப்பட்ட பெண்ணின் சார்பாக புகார் வழங்கப்பட்ட வழக்குகளில் தவறை செய்தவர் யார் என்று கணக்கெடுத்து பார்க்கிற போது 100க்கு வெறும் 6% மட்டும்தான் அந்த பிள்ளைக்கு தெரியாத நபர், அந்நிய நபர், அறிமுகம் இல்லாத நபரிடம் இருந்து தவறு நடக்கிறது. மீதமுள்ள 94% அந்த பெண்ணுக்கு ஏதோ ஒரு வகையில் அறிமுகமானவர், சொந்த பந்தம், நண்பன், அக்கம் பக்கத்து வீடு, இப்படி தெரிந்தவராகத்தான் இருக்கிறார். 28% குடும்பத்துக்குள்ளேயே இருக்கிறவனா இருக்கிறான் அப்படின்னு சொல்லி ஒரு பெண் குழந்தை பாதிக்கப்படுகிறார். 6% தான் அறிமுகமே இல்லாத ஆள், எவனோ ஒருத்தன். 28% குடும்பத்திற்குள் இருக்கக்கூடிய ஆண்களா. 470 வழக்குகள் பெற்றெடுத்த குழந்தையை தந்தையே சீரழித்த சம்பவங்களாக பதிவு செய்யும். தந்தை மூலமாக, சகோதரன் மூலமாக, நெருங்கிய உறவினர்களாக இருக்கக்கூடிய ஆண்கள் மூலமாக பெண் பாதிக்கப்படுவது 28%. மீதம் ஒரு 66% சொந்தமும் கிடையாது, அறிமுகம் இல்லாத அந்நியரும் கிடையாது, ஆனால் தெரியும் அறிமுகமான ஆண். 66% வழக்குகள் அறிமுகமான ஆண்களிடம் இருந்துதான் பெண் பிள்ளைகளுக்கு பாதிப்பை கொடுக்கின்றன என்று வழக்குகள் சொல்கின்றன. இப்படி இந்த புள்ளி விவரங்களை பேசிக்கொண்டே சென்றால் நேரம் முடிந்துவிடும். அவ்வளவு விரிவாக சொல்லப்படுகிறது, எச்சரிக்கப்படுகிறது, விழிப்புணர்வு செய்யப்படுகிறது. நாம் என்ன செய்ய வேண்டும்? குறிப்பாக பெண் பிள்ளைகளை வைத்திருக்கக்கூடிய பெற்றோர்கள் எவ்வளவு தூரம் கவனமாக இருக்க வேண்டும். 2 வாரங்களுக்கு முன்பு நமது ஊரில் பக்கத்து தெருவிலே நடந்த ஒரு சம்பவம். 3.5 வயது குழந்தை கடைசி நேரத்துல மாட்டிக்கிட்டான். பிள்ளைய வந்து தொட்டு தூக்கும் போது மாட்டிக்கிட்டான். எங்க தெருவுல நடந்தது. இளைஞர்கள்லாம் சேர்ந்து அவனை அடி பிரிச்சு காவல்துறையில ஒப்படைச்சு போக்சோ கேஸ்ல இப்ப உள்ள இருக்கிறான். எங்கோ ஒன்று நடக்கக்கூடியவைகளாக இந்த சம்பவங்கள் எல்லாம் இல்லை. ஒரு 2 நிமிடங்கள் தாமதமாயிருக்குமானால் அந்த குழந்தையை நாம் காப்பாற்ற முடியாமல் போயிருக்கலாம், இல்லையா? எந்த வயதில் உள்ளவர்கள் என்றாலும் பெண் என்ற இனத்தை சார்ந்தவள் என்பதற்காகவே அது 3.5 வயதாக இருக்கட்டும் அல்லது 40 வயதாக இருக்கட்டும், ஏன் 70 வயதாக இருக்கட்டும். சென்ற மாதம் ஒரு வழக்கு நடந்தது, உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கலாம். 74 வயது மூதாட்டி கொலை செய்யப்பட்டார், ஞாபகம் இருக்கிறதா?
கொலை செய்யப்பட்டு அவள் காதுகளில் இருந்த நகை, கழுத்தில் இருந்த நகையெல்லாம் காணோம். அதனால நகைக்காக செய்யப்பட்ட கொலை என்றுதான் முதலிலே விசாரிக்க ஆரம்பித்தார்கள். பிறகுதான் தெரிந்தது, அந்த கிழவியை, வயதான மூதாட்டியை அவன் வன்புணர்வு செய்திருக்கிறான். தடுத்த போது அவளை கொன்றிருக்கிறான். வன்புணர்வு செய்ததற்கு பிறகு இந்த வழக்கை திசை திருப்புவதற்காக நகைகளை எல்லாம் அத்து சென்றிருக்கிறான். எல்லா பக்கங்களிலும் ஆபத்து சூழ்ந்திருக்கிறது பெண் பிள்ளைகளுக்கு. நாம் என்ன செய்ய போகிறோம்? 3 விஷயங்களை தீர்மானமாக எடுத்து நாம் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். முதலாவது, நமது ஆண் பிள்ளைகளுக்கும் பெண் பிள்ளைகளுக்கும் பத்தினித்தனம் என்றால் என்ன என்று சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டும். இன்றைக்கு இது ரொம்ப முக்கியம். நம்முடைய கல்வி முறை கோ எஜுகேஷனலை நமக்கு பழக்கிவிட்ட பிறகு ஆண் பெண் இருபாலாரும் சேர்ந்து படிக்கலாம் என்கிற ஒரு சூழலுக்கு நாம் மாறிவிட்ட பிறகு ஒரு ஆண் பிள்ளை பெண் பிள்ளை இடத்தில் பேசுவது சகஜமாகி இருக்கிறது. ஒரு பெண் பிள்ளை ஆண்களிடத்தில் பேசுவது சகஜமாகி இருக்கிறது. இது தவறா என்றால் மேலோட்டமாக பார்த்தால் இது தவறில்லை என்று தோன்றும். ஆனால் இது சமூகத்திற்கு நாசத்தை தான் தந்திருக்கிறது. பெண்களிடத்தில் தேவையில்லாமல் பேசுவது, தொடர்பு வைத்துக் கொள்வது வியாபார ரீதியில் இருந்தாலும் அல்லது அவர்களுக்கு நாம் உதவி செய்வதாக இருந்தாலும் ஷரீஅத் தடுக்கிறது. ஒரு அளவு தான், ஒரு லிமிட் தான். அந்த லிமிட்டை நீங்கள் கடக்கக்கூடாது. அது உங்களுக்கு உங்கள் பார்வையில் நியாயமாக பட்டாலும் சரி, வியாபாரம் வைத்துக் கொள்வதாக இருந்தாலும் தேவைக்கான பேச்சு தான் அங்கே இருக்க வேண்டும். உதவி செய்வதாக இருந்தாலும் அந்த இடத்தில் தவறு நிகழ வாய்ப்பு இருக்கிறது என்றால் அதை மார்க்கம் தடுக்கிறது, ஹராம் என்று சொல்லுகிறது. நான் புரிவதற்காக சொல்லுகிறேன். வண்டி ஓட்டி போயிட்டு இருக்கிறோம், ஒரு பெண் நம்மள்ட்ட லிப்ட் கேட்கிறாங்க, கொடுக்கலாமா? ஆட்டோ, பஸ், போக்குவரத்து இருக்க இடங்களை கூட விடுங்க, அங்க கேட்க மாட்டாங்க, பெருசா லிப்ட் கேட்க மாட்டாங்க. ஆட்டோ வசதி, பஸ் வசதி இல்லாத ஏரியாக்கள் நடந்து போகிற பெண்கள், நாம போறப்ப நமக்கு தெரியும், நமக்கு தெரு பக்கத்துல தானே இவங்க குடியிருக்கிறாங்க தெரியும். அவங்க இளம் பெண்ணா இருக்கலாம் அல்லது வயோதிக பெண்ணாவே இருக்கட்டும், நம்ம வண்டியை நிறுத்தி அவங்களை கூட்டிட்டு போலாமான்னு யோசனை வரும். இது நல்ல சிந்தனை, தவறு இல்லை. ஆனா மார்க்கம் என்ன சொல்லுது? தடை செய்யுது, கூட்டிட்டு போக கூடாது. ஏன் நல்லது தானே, கூட்டிட்டு போனா என்ன? சரி, இளம் பெண்களை விட்டுடுவோம், வயசான பெண்களை கூட்டிட்டு போறதுல என்ன அப்படின்னு நமக்கு தோணும். இயல்புல பார்த்தா அது சரிதான். ஆனா நடந்த சம்பவத்தை சொல்லுகிறேன். வயதான பாட்டி ஒருத்தரை இது மாதிரி ஒரு இளைஞர் கூட்டிட்டு போய் அவர் வீட்டுல விடுற பழக்கம் இருந்துச்சு. அந்த இளைஞனுக்கு அப்படி கூட்டிட்டு போய் அப்பப்ப விடுவார். சாலைகள்ல பாக்குற போது ஏற்றி கொண்டு போய் விடுறது.
அந்த பாட்டியோடு இவருக்கு எந்த கெட்ட சிந்தனையும் கிடையாது. அது ஒரு அம்மா ஸ்தானத்துல இருக்குது. ஆனால் அப்படி கொண்டு போய் கொண்டு போய் விடுகிற போது அந்த வீட்டில இருந்த பேத்தியோடு பழக்கமாயிடுச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. நீங்கள் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் தனித்திருக்க வேண்டாம், மூன்றாவது ஷைத்தான் இருக்கிறான். நாம் அடிக்கடி பேசக்கூடிய சப்ஜெக்டுகள் ஒன்றுதான். நம்முடைய பிள்ளைகளுக்கு அடிக்கடி நாம் சொல்ல வேண்டிய நபிமொழிகளில் ஒன்று இது. தேவையில்லாமல் ஒரு ஆணும் பெண்ணும் தனித்திருக்க கூடாது. தேவை என்பதை எப்படி நிர்ணயிப்பது? மிக அவசரமான அவசியமான தேவைகள் மட்டும்தான் தேவை. நம்ம வசதிக்கு நாம எல்லாம் செஞ்சுக்கிட்டு இது எனக்கு தேவையாக இருந்தது, அவசரமாக இருந்தது, அவசியமாக இருந்தது என்று முடிவெடுத்து விடக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த நபிமொழிகளை நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லி சொல்லி வளர்த்த வேண்டும். நான் ஏற்கனவே 2 வாரத்திற்கு முன் பேசும்போதும் சொன்னேன், ஒரு அந்நிய பெண்ணின் கையை ஒரு ஆண் தொடுவது உச்சந்தலையில் ஊசியை இறக்கிக் கொள்வதை விட அதிகமான வேதனை தரக்கூடியது. இந்த நபிமொழிகளை எல்லாம் நம்முடைய ஆண் குழந்தைகளுக்கு சொல்லி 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 வளர்க்கணும். எந்த அளவிற்கு பெண்ணுக்கு பத்தினித்தனத்தை பேசுகிறோமோ அதே அளவிற்கு ஆணுக்கும் பத்தினித்தனம் இருக்கிறது. சஹாபாக்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் சென்று பாடம் படித்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு பிறகு ஆயிஷா அம்மா சொர்க்கம் உறுதி என்று சொல்லப்பட்ட பெண்மணி, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித மனைவிமார்களில் ஒருவர். அவரிடத்தில் பாடம் கற்ற போது கூட சஹாபாக்கள் திரைமறைவில் இருந்து கற்றார்கள் என்றுதான் வருது. நேரடியா உட்கார்ந்து உட்கார்ந்துலாம் பாடம் கத்துக்கல. நபித்தோழர்கள் பத்தினித்தனத்தோடு இருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி வரும் பெண்கள் யாரேனும் பேச வந்தால் மார்க்கத்தை பற்றி கேட்டு தெரிந்து கொண்டிருந்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்திருக்கக்கூடிய பெண்மணியின் முகத்தை பார்த்தே பேச மாட்டார்கள். ஆணிடத்தில் பேசும்போதுதான் கண்ணுக்கு கண்ணை பார்ப்பார். சஹாபாக்கள் சொல்வார்கள், நாங்கள் பெருமானாரிடத்தில் பேசினால் பெருமானார் எங்களை பேச வைத்து அழகு பார்ப்பார்கள். குறுக்க குறுக்க பேச மாட்டாங்க, அவங்க அதிகம் பேச மாட்டாங்க, எங்களை பேச விட்டு அவர்கள் கேட்பார்கள். நாங்கள் பேசிக் கொண்டிருப்போம், அப்பொழுது அவர்களுடைய பார்வை எங்களுடைய கண்களை பார்க்கும் சரியாக. பெருமானாரின் கண்கள் நேராக எங்களை கண்களை பார்க்கிறது என்பதற்காகவே நாங்கள் பெருமானாரிடத்தில் அதிகம் வந்து வந்து பேசுவோம். அதுவே பெண்களிடத்தில் பெருமானார் பேசுவதாக இருந்தால் அவருடைய முகத்தையோ கண்ணையோ பார்க்க மாட்டார்கள். குனிந்திருந்துதான் அவர் பேச விட்டு கேட்பார்கள். பதில் சொல்லுகிற போதும் குனிந்திருந்துதான் பதில் சொல்வார்கள். ஆண்களுக்கும் பத்தினித்தனம் இருக்கிறது. நாம் பெண்களுக்கே அதை தொடர்ந்து போதித்துக் கொண்டிருக்கிறோம். பெரும்பாலான தவறுகள் நடப்பது ஆண்கள் மூலமாக என்கிற போது போதிக்க வேண்டியது ஆண்களுக்கான கற்பொழுக்கத்தை தான். இன்றைக்கும் நீங்கள் அன்றாடம் காணக்கூடிய காட்சிகள், பள்ளி முடித்து வீட்டுக்கு வருகிற பெண் பிள்ளைகளிடத்தில் விளையாடுவதற்காகவே, அவர்களுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காகவே இன்றைக்கு இளைஞர் கூட்டம் மாலை நேரங்களிலும் காலை நேரங்களிலேயும் தன்னுடைய இருசக்கர வாகனங்களில் சாகசம் செய்வதை நீங்கள் பார்க்காமல் இருக்கிறீர்களா? அந்த டைமை அவன் பிள்ளைகளிடத்தில் தன் கவனத்தை ஈர்ப்பதற்காக வேண்டிய செலவு செய்கிறான். ஸ்கூல் விடுற நேரம், நான் சொல்வதை நீங்கள் அபாண்டமாக எடுத்துக்கொள்வதாக இருந்தால் நீங்கள் சமுதாயத்தில் இதை கவனித்து பாருங்கள். ஸ்கூல் விடுற நேரம் அந்த பிள்ளைகள் பள்ளியிலிருந்து வீட்டிற்கு வரக்கூடிய பாதை இருக்கிறதே, அந்த பாதைக்குள்ளேயே இருசக்கர வாகனத்தை திரும்ப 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 ஓட்டுகிறார்கள். இந்த லிஸ்ட்ல நம்ம பையன் இருக்கிறானா நம்ம பார்க்கணும். கூட்டம் கூடுகிற நெரிசல் மிகுந்த இடங்களில் பெண்கள் படுகிற சித்திரவதைகள், அங்கே இளைஞர்களுடைய தீண்ட தகாத ரொம்ப தீய எண்ணங்கள் நிறைந்திருக்கின்றன. சில நாட்களுக்கு முன்னால் ஒரு திருமணம் நடந்தது. கல்லூரியில படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர் மாணவி தான், இன்னும் டிகிரி வாங்கல, கடைசி வருஷம் படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா திருமணம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து நிக்கிறாங்க. கேட்டா 3-4 வருஷமாவே நாங்க 2 பேரும் நேசிச்சுக்கிட்டு இருந்தோம், இப்பதான் மேஜர் வயசாச்சு அந்த பிள்ளைக்கு, கூட்டிட்டு வந்துட்டேங்க. இங்கே நடந்தது, நம்முடைய ஊர்ல நடந்தது. கல்லூரி படிக்கிற போதே ஏற்படுகின்ற இது போன்ற தொடர்புகள் திருமணத்திற்கு போய் முடிகின்றது. சில நேரங்களில் திருமணம் முடியாமலேயே ஹராமான பாதையிலே இழுத்து செல்கின்றது. பெண் போதைப் பொருள் அல்ல என்பதை நம்முடைய பிள்ளைகளுக்கு பழக்க வேண்டும். பெரும்பாலும் சமுதாயத்திலே நடக்கிற இது போன்ற குற்றங்களில் பெரும் பங்கு ஆணுக்கு தான் இருக்கிறது. நான் இளைஞர்களை தான் இந்த விஷயத்திலே குற்றம் சாட்டுவேன். பெண் பிள்ளைகள் அவ்வளவு சீக்கிரம் வழிதவறி செல்ல மாட்டார்கள். யாரேனும் வழி கெடுத்தால் வளைந்து சென்று விடுவார்கள். அது அவர்களுடைய படைப்பின் இயல்பில் உள்ள பலகீனம். ஒரு ஆண் நம் மீது அக்கறை காட்டுகிறான், பரிவு காட்டுகிறான், பேசுகிறான், நமக்காக தியாகம் செய்கிறான் என்று தெரிகிற போது பெண் இலகிய மனம் உள்ளவர், அவர் மீது ஈர்ப்பு கொண்டு வருகிறார். அந்த பிள்ளையை ஈர்க்கிற வகையில் செயல்படுகிறது யார்? இளைஞர்கள் தான். அதனால் நம்முடைய பிள்ளைகளுக்கு, குறிப்பாக ஆண் குழந்தைகளுக்கு, பெண்கள் படுகிற சிரமங்களை, பெண்கள் படைப்பிலேயே உள்ள சிரமங்களை, குடும்பத்தை கட்டமைப்பதில் அவர்களுக்குள்ள தியாகத்தை, அர்ப்பணிப்பை சொல்லி சொல்லி நம்முடைய பிள்ளையை வளர்த்தால் சமுதாயத்தில் தான் பார்க்கிற எல்லா பெண்களையும் தன் சகோதரியாக, அம்மாவாக, தாயாக பார்ப்பான். இல்லை என்றால் பெண் என்பவள் சுகபோக வஸ்து என்று அவனுடைய மனதில் பதிந்துவிடும். எத்தனையோ பெண்கள் வேலைக்கு சென்று வருகிறார்.
வேலை செய்வதால் ஏற்படுகிற வலிகளை உடலிலே சுமந்து, குடும்ப கஷ்டங்களை மனதிலே சுமந்து, நாயாய் பாடுபட்டு வேலை செய்துவிட்டு அந்த களைப்பு தீராமல் வீடு வந்து சேர்வதற்குள் பக் பக் என்று அவர் பயந்து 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 வந்து சேர்கிறார். வழியில் எத்தனை ஆணுடைய சீண்டுதல்கள் இருக்கின்றது தெரியுமா? நம்முடைய இளைஞர்களுக்கு சொல்லி வளர்க்க வேண்டும். ஒரு பெண் அவள் வயது வந்தது முதல் அனுபவிக்கிற துன்பங்களை சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். மாதா மாதம் அவர்களுக்கு வருகிற கழிவு வெளியாகிற அந்த நாட்களில் அவர்கள் படுகிற சிரமங்களை கூட சொல்லிக் கொடுத்து வளர்த்த வேண்டும். ஆண்களுக்கு அந்த சிரமத்தை பற்றி எதுவுமே தெரியாது. உடல் ரீதியான துன்பங்களை ஆணை விட பெண் அதிகமாக அனுபவிக்கிறார். எவ்வளவு சிரமப்படுகிறார். ஒவ்வொரு பெண்ணுடைய தியாகத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய குடும்பங்களை பற்றி ஆண் பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். இந்த 2 நாளைக்கு முன்ன பர்வீன் பானு வன்புணர்வு செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டு விட்டார். அந்த 2 குழந்தைகளும் இன்றைக்கு அனாதையாக இருக்கின்றன. ஏற்கனவே தந்தை இல்லை. 4 மாட்டை வச்சு பால் வியாபாரம் செஞ்சு அம்மா காப்பாத்திட்டு இருந்தாங்க. இப்ப அம்மாவை கொன்னுட்டாங்க. அந்த 2 பிள்ளைகளுடைய வாழ்க்கை என்ன? எதற்காக இதையெல்லாம் சொல்லுகிறேன் என்றால், பெண்களின் சிரமத்தை உணராத போதுதான் பெண்கள் சுகபோக வஸ்துவாக ஆணுக்கு கண்ணில் படுவார். எனவே நமது ஆண் பிள்ளையை நாம் வளர்த்துகிற போதே 2 விஷயங்களை அவனுக்கு ஒரு சொல்லித்தர வேண்டும். ஒண்ணு, இந்த கற்பொழுக்கம் என்பது, பத்தினித்தனம் என்பது பெம்பளை பிள்ளைங்களுக்கு மட்டும் இல்லப்பா, உனக்கும் இருக்கு. ஆணுக்கும் பத்தினித்தனம் இருக்கிறது. நீ வெளியே செல்லுகிற போது பெண் எப்படி தன்னுடைய அங்கங்களை மறைத்து நடக்கிறாளோ நீயும் அப்படி நடக்க வேண்டும். அடுத்தது, எல்லா பெண்களும் படுகிற சிரமங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். பெண்களை பொறுத்தவரை வெளியில் பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக தெரிவார்கள். ஆனால் அவர்களுடைய உள்ளத்திலேயும் உடலிலேயும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஆண் தெரிந்து கொண்டால் பெண்ணை சீண்ட மாட்டான். அவ்வளவு உடல் உபாதைகள் அவர்களுக்கு பிரச்சனைகள் இருக்கின்றன, மன ரீதியிலான பிரச்சனைகள் இருக்கின்றன, பெரும் பொறுப்பு இருக்கின்றது. அந்த சிரமங்களை எல்லாம் சொல்லிக் கொடுத்து நம்முடைய இளைஞர்களை பக்குவப்படுத்த வேண்டும். இளைஞர் சமுதாயம் மட்டும் சரியாயிட்டா, ஒரு பேச்சுக்கு சொல்றேன், பெண் பிள்ளைகள் கெட்டு போயிருந்தாலும் கூட ஆண் பிள்ளைகள் சரியாக இருந்தால் சமுதாயத்தை மாற்றிவிட முடியும். ஆனால் இளைஞர் சமுதாயத்தை உருவாக்குகிற பெரும் பொறுப்பில் நாம் சற்று கடமை தவறி இருக்கிறோம் என்பதை ஏற்றுக்கொண்டாக வேண்டும். நிறைய விஷயங்களிலே நாம் நாணத்தை, வெக்கத்தை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்காமல் விட்டு விடுகிறோம். நான் பெண் பிள்ளைகளுடைய விஷயத்திற்கு வருகிறேன். பெண் பிள்ளைகளுக்கும் பத்தினித்தனம் இருக்கிறது. பெண் பிள்ளைகளுக்கு நாம் சொல்லித்தர வேண்டிய, விழிப்புணர்வு செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னவென்றால், இன்றைக்கு சைபர் கிரைம் எப்படியெல்லாம் செயல்படுகிறது. இன்றைக்கு AI உருவாக்கப்பட்டிருக்கிறது, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். அதன் மூலமாக என்னென்னவெல்லாம் நடக்கிறது, கிராபிக்ஸ் மூலமாக என்னென்னவெல்லாம் நடக்கிறது, பெண்களை ஆண்கள் எப்படியெல்லாம் கவர்கிறார்கள். ஒரு பேஸ்புக் ஐடி, ஒரு இன்ஸ்டாகிராம் ஐடி உங்களுக்கு இருந்தால் போதும், உங்களிடத்தில் வந்து ஒரு ஆண் அவனாக வந்து பேசி உங்களை கவர முடியும்.
நீங்கள் சாதாரணமாக வைக்கிற முகப்பு படம், ப்ரொஃபைல் பிக்சர், அதை எடுத்து உங்களுடைய வாழ்க்கையை எப்படியெல்லாம் மாற்ற முடியும்? இன்றைக்கு நடக்கக்கூடிய சமூக குற்றங்களை நாம் பெண் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். பர்வீன் பானு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த செய்தியை உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்க உட்கார வச்சு சொல்லணும். இங்க பார், இப்படி நடந்திருக்கு. யாராவது நினைச்சு பார்த்திருப்போமா? 40 வயது பெண்மணிக்கு இப்படி நடக்கும் நினைப்போமா? அல்லது 3 வயது குழந்தைக்கு இப்படி நடக்கும் யாராவது நினைப்போமா? சமூகத்தில் நடக்கிற குற்றங்களை, அவலங்களை நம்முடைய பெண் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். இங்க பாரு, இப்படி நடக்குது, ஜாக்கிரதையா இரு. பிள்ளைகளை ஒரு புறம் எச்சரித்துக் கொண்டே இருப்பதோடு அவர்களிடத்திலே நெருங்கி பழக வேண்டும். குறிப்பாக பெண் பிள்ளைகளிடத்தில். ஒரு டாக்டரு, மனநல மருத்துவர் ஒரு வழக்கு எழுதுறார். ஒரு பையன் அவன் தந்தைகிட்ட பேசுறது இல்லை. தந்தை தான் பையனை கூட்டு வந்திருக்கிறாரு. வெளியே உட்கார வச்சுட்டு வந்து டாக்டர்கிட்ட சொல்றாரு, என் பையனுக்கு 18 வயது ஆகுது. என் பையன் ஒரு 7 வயசை கடந்த போது அது வரைக்கும் ரொம்ப அவனை நான் கொஞ்சமே அவன் என்கிட்ட பேசுவான், என் மேல ஆடுவான், விளையாடுவான், எல்லாம் நடக்கும். 7 வயசுல இருந்து என் பையன் என்கிட்ட இருந்து ஒதுங்க ஆரம்பிச்சான். இப்ப வரைக்கும் சேர மாட்டேங்கிறான். 18 வயசாகுது, என் பையன் என்கிட்ட ஒட்டவே மாட்டேங்கிறான். நானா கூப்பிட்டு பேசினாலும் கேட்கறதுக்கு பதில் சொல்லிட்டு ஓடுறான். என்னை தொட்டாலே வரமாட்டேங்கிறான். என்னன்னே தெரியல. அந்த மருத்துவர் அந்த பிள்ளைகிட்ட தனியா பேசிட்டு அப்புறமா இவருக்கு கூப்பிட்டு சொல்லும் போது சொல்றாரு, உங்களுடைய பிள்ளை இடத்துல நீங்க ஓப்பனா பேசுறதுல எதுவும் செய்யறது இல்லை. இந்த சபையில் சில விஷயத்தை மறைக்கணுங்கிறதுக்காக நான் அதை விடுறேன். நான் சொன்னா புரிய முடியுதா நீங்க பாருங்க. நீங்கள் உங்கள் மனைவியை கொடுமைப்படுத்துகிறீர்கள் என்று அவன் நினைத்துக் கொண்டிருக்கிறான். ஒரு கணவன் மனைவியாக நீங்கள் இருந்தபோது அவன் அதை பார்த்திருக்கிறான். சின்ன வயசுல அவன் என்ன விளங்கிட்டான்னா, நம்ம தந்தை நம்முடைய அம்மாவை போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு, கொடுமை செய்கிறார். அதுல அவன் விலகுனதுதான். இப்ப நீங்க செஞ்ச தப்பு என்ன அப்படின்னா, அவன் எப்போது உங்களிடமிருந்து விலகுகிறான் என்று தெரிகிறதோ அவனிடத்தில் நீங்கள் அன்பாக பேசியிருக்க வேண்டும். பெண் பிள்ளைகள் விஷயத்திலும் அதுதான். ஒரு பெண் மனநல மருத்துவர் சொல்லுகிறார், ஒரு சிறுமி தாயிடமிருந்து ஒதுக்கி ஒதுக்கி செல்லுகிறார். இறுதியாக மருத்துவரிடத்தில் கொண்டு வந்து பேசி முடித்து விட்ட பிறகு அந்த பெண் பிள்ளை வயதுக்கு வந்து 4 வருஷம் ஆச்சுங்கிற தகவலை டாக்டர் வந்து அம்மாட்ட சொல்றாங்க. அந்த பொம்பளை ரொம்ப ஆச்சரியப்பட்டு, என்னம்மா சொல்றீங்க, நான் என் பிள்ளைய வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன், இவ்வளவு நாளா எனக்கு தெரியலையே, 4 வருஷங்கிறீங்க.
அப்ப அந்த டாக்டர் சொல்றாங்க, நீங்கள் உங்களுடைய பிள்ளையிடத்தில் நெருங்கி பேசாததால் இது நாம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோன்னு அந்த பிள்ளைக்கு தெரிஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நடந்தப்போ இன்னைக்கு வரைக்கும் உங்கள்ட்ட சொல்லாம மறைச்சிருக்கிறான்னா பயம். அந்த பிள்ளைக்கு என்னன்னா, நாம ஏதோ தவறு செஞ்சுட்டோமோ, ஏன் இப்படி நடக்குது, நம்முடைய உடல்ல மாற்றம் நடக்குது அப்படின்னு. அதனால என்ன சொல்கிறார்கள், நெருங்கி பழகுங்கள். உங்களை சுற்றி யாரு என்ன சொன்னாலும் என்ன செஞ்சாலும் அது நம்முடைய நாலேஜுக்கு வந்தே தீரணும். பிள்ளைகள் சொல்வதற்கு தயாராக இருக்கிறார்கள், பெற்றோர்கள் அதற்கேற்றாற்போல் நடப்பதில்லை. நான் மேலே அந்த புள்ளி விவரத்தை சொன்னேன். தாமதமாக வந்தவர்களுக்காக மீண்டும் ஒரு முறை சொல்லுகிறேன். 4.25 லட்சம் வழக்குகள் ஆண்டுக்கு பெண் மீதாக நிகழ்த்தப்படுகிற குற்றங்களின் எண்ணிக்கை, வழக்கு பதிவு செய்யப்பட்ட எண்ணிக்கை 4.25 லட்சம். இதில் வெறும் 6% தான் அந்நிய நபர்களால் நடக்கிறது. 28% குற்றங்கள் குடும்ப உறுப்பினர்களால் நடக்கிறது. 66% குற்றங்கள் குடும்ப உறுப்பினர் கிடையாது, அறிமுகம் இல்லாதவர்கள் கிடையாது, அறிமுகமானவர்கள் மூலமாக நடக்கிறது. அக்கம் பக்கத்து வீட்டார், நண்பர்கள், தூரத்து சொந்தம். அப்படி என்றால் நம்முடைய பிள்ளைகளுக்கு இதை சொல்லி வளர்த்தணும். அம்மா, யார் என்ன எது சொன்னாலும் வந்து சொல்லு, எந்த பிரச்சனையும் இல்லை, எதுவாக இருந்தாலும் பேசி தீர்க்கணும் அப்படிங்கிறத நம்முடைய பிள்ளைகளுக்கு விழிப்புணர்வாக கொடுத்து வளர்த்த வேண்டும். நம்முடைய ஆண் பிள்ளைகளுக்கும் தேவையான ஒழுக்கத்தை நாம் வழங்கிக் கொண்டே இருக்கிறோம். அதை விட சிறந்த ஒரு கடமை குடும்ப தந்தைக்கு கிடையவே கிடையாது. நம்முடைய பிள்ளைகளை ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக வளர்த்த முயற்சி செய்ய வேண்டும். அப்படி வளர்த்தாலே ஒழிய எதிர்காலத்தில் இது போன்ற பாலியல் அத்துமீறல்களில் இருந்து நம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கவே முடியாது. எல்லாம் வல்ல அல்லாஹ் சிறந்த உம்மத்தாக நம்முடைய பிள்ளைகள் வளரக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக.